ஈப்போ ஸ்ரீ முருகன் நிலையம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாணவர்கள் பதிவை தொடங்கியது. இந்த தொடக்க விழாவில் பின்சோ இயக்க துணைத் தலைவரும் பேரா இந்திய பேட்மிண்டன் மன்ற தலைவரும் கிந்தா இந்தியர் சங்க உதவித் தலைவரும் மீனாட்சி டிராவல் ஏஜென்சி உரிமையாளருமான நா லோகநாதன் பின்சோ இயக்கத்தின் சார்பில் நிதியுதவி வழங்கி தொடக்கி வைத்தார். ஸ்ரீமுருகன் நிலையம் இந்நாட்டில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்தியர்களை பட்டதாரிகளாக உருவாக்கியுள்ளனர். இந்த வளர்ச்சிக்கும் கல்வி மேம்பாட்டிற்கும் உதவி நல்கியவர் ஸ்ரீமுருகன் நிலையத்தை உருவாக்கிய மறைந்த தான் ஸ்ரீ எம் தம்பிராஜா என்று நினைவு கூறி நன்றி தெரிவித்துக் கொண்டார். கல்வியால் மட்டுமே நமது இந்திய சமூகம் மேம்பாடு காண முடியும் என்றும், அதன் அடிப்படையில் கல்விக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவம் வழங்கி பல இந்திய குடும்பங்களை வாழ வைத்த பெருமை ஸ்ரீமுருகன் நிலையத்தையே சாரும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
மலேசியா மக்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீதிவ்யா பேசுகிறேன். சாமி மேடைக்கு பாப்புலரான டபுள் ஏ கிளாசிக் ஹோமோட third branch inauguration seven December Ipoh Little இந்தியாவில் கிராண்டாக நடக்க போகுது. அதுக்கு நான் வரேன், நீங்களும் வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம்.
ஊதா கலரு ரிப்பன் உனக்கு யாரு அப்பன்?
குறிப்பாக ஈப்போ ராஜா பைனூன் மருத்துவமனையில் தற்போது டாக்டராக பணியாற்றி வரும் டாக்டர் தினேஷ் மகாதேவன் இங்குள்ள ஸ்ரீமுருகன் நிலையத்தில் யூபிஎஸ்ஆர் தேர்வு எழுதியவர். அவர் இங்கே படித்து மருத்துவராகி உருவாகி இன்று நம்மோடு அமர்ந்துள்ளார். இதுதான் ஸ்ரீமுருகன் நிலையம் மற்றும் அவரது பெற்றோர்களின் வெற்றி என்று அவர் பாராட்டினார். எதிர்வரும் ஆண்டில் ஈப்போ ஸ்ரீ முருகன் நிலையத்தில் படிக்க மாணவர்கள் அழைக்கப்படுகின்றனர் என்றும், குறிப்பாக ஆண்டு ஐந்து, ஆறு, படிவம் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று மாணவர்கள் தங்களை பதிவு செய்து கொள்ள வரவேற்கப்படுவதாக ஸ்ரீமுருகன் நிலையத்தின் இணை இயக்குனரும் ஈப்போ ஸ்ரீமுருகன் நிலைய ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் சேகர் நாராயணன் கேட்டுக்கொண்டார்.
இருப்பதால இன்னை வரைக்கும் எஸ்எம்சி பல இடத்துல மூடிட்டாங்க. ஆனால் அங்கே வந்து இருக்கு. அப்போ நம்ம லோகன் லோகன் சொல்லக்கூடாது, கேட்டால் டக்குன்னு கொடுப்பாரு. அஹ் வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த லான்ச்சிங் ப்ரோக்ராமுக்கு, S M C two zero two six launching இந்த ப்ரோக்ராமுக்கு வருகை புரிந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். பிட்சோ என்ற ஒரு என்ஜிஓ அவர்கள் வந்து இன்னைக்கு சிறப்பாக வருகை புரிந்திருக்காங்க. நைப் பிரசிடென்ட் நைப் பிரசிடென்ட் வந்து அந்த லோகநாதன் அவர்களுக்கு தெரியும், மினேச்சர் டிராவல் உரிமையாளருக்கு தெரியும். நைப் நைப் பிரசிடென்ட் இருக்காரு. அஹ் ரொம்ப அஹ், துடிப்பான ஒரு இளைஞர். இன்னும் அது கூட முக்கியமானது வந்து பிஐபிஏ சத்துவான் இந்தியன் பேட்மிண்டன் அசோசியேஷன் பேராவோட சேர்மேன், அவர் தான் சேர்மேனு. ஸோ இப்படி நல்ல காரியங்களை செய்து வருகின்றார். அவர் இன்னைக்கு வந்திருக்காரு. அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டியூமரிக் மில்க் இப்படின்னு twenty four types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க zero one six two five six nine one four nine.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.